யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 12ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Colombo bambalapitiya வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசம்மா வேலாயுதம் பிள்ளை அவர்கள் 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லம்மா நாகலிங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், சரவணமுத்து முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வேலாயுதம் பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற நடராஜா அவர்களின் அன்பு சகோதரியும், அன்னலட்சுமி காலம் சென்ற பருவதம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், வரதராஜன், கனகேஸ்வரி, சவுந்தரராஜன், காலம் சென்றவர்களான கங்கராஜன், ஜீவராஜன் மற்றும் சிவனேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ரேவதி, குணபாலன், ஸ்ரீரமணி, திருக்குமார், கார்த்திகா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், குகநாத், கௌசிகா அருட்குகன், சுகீர்தன் சயந்தினி, வினோஜன் அனிதா, தர்ஷகா ரஜீவன், தாரணி செந்தீசன், பவிதரன், சாருஜி, சியானுஜி, சாருஜன், யஸ்மிதா, சுஸ்மிதா, அஸ்வின், அபிஷாந்த், அக்ஷயா ஆகியோரின் அன்பு பேத்தியும், அஜய், ஆர்வின், டெவினா, கெவின், சஜித், ஆருகி, ஆரபி ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.